வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் காதி பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கரூர் தவெக நிகழ்ச்சிக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கரூர் உயிரிழப்பு சம்பவத்திற்கு பாதுகாப்பு குறைபாடுகளே காரணம் என்று அஇஅதிமுக, பிஜேபி மற்றும் தமாக குற்றம் சாட்டியுள்ளன. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் காதி பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே,
அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியன்று காந்தி ஜெயந்தி வருகிறது. காந்தியடிகள் எப்போதுமே சுதேசியைக் கைக்கொள்வதன் மீது அழுத்தம் கொடுத்து வந்திருக்கிறார். இவற்றிலே காதி மிகவும் முக்கியமானது. துரதிர்ஷ்டவசமாக சுதந்திரம் கிடைத்த பிறகு காதியின் ஒளி சற்று மங்கிப் போனது. ஆனால் கடந்த பதினோரு ஆண்டுகளில் காதியின் மீது தேசத்தின் மக்களுக்கு ஈர்ப்பு அதிகரித்து விட்டது. கடந்த சில ஆண்டுகளிலே காதியின் விற்பனையில் விறுவிறுப்பு கூடியிருக்கிறது. அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியன்று ஏதாவது ஒரு காதிப் பொருளை நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்கள் என்று நான் உங்களிடம் விண்ணப்பம் செய்து கொள்கிறேன். பெருமையோடு கூறுங்கள், இது சுதேசிப் பொருள் என்று. இதை சமூக ஊடகத்திலே ஹேஷ்டேக் வோக்கல் ஃபார் லோக்கல் என்ற ஹேஷ்டேகிலே பகிருங்கள்.
காதியைப் போலவே கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்கள் துறையிலும் பெரும் மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தைச் சேர்ந்த இருவர் புல் மற்றும் வாழை நார்களால் யோகா பாயை தயாரித்து வருவதைப் பற்றி குறிப்பிட்டும் திரு மோடி பேசினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே.
காதியைப் போலவே நமது கைத்தறி மற்றும் கைவினைப்பொருள் துறையிலும் கூட கணிசமான அளவு மாற்றம் ஏற்பட்டிருப்பதைக் காண முடிகிறது. நமது பாரம்பரியமும் நூதனமும் ஒருங்கே பயணித்தால் அற்புதமான விளைவுகள் ஏற்படுத்த முடியும் என்பதற்கு சான்றாக இன்று நமது தேசத்திலே பல எடுத்துக்காட்டுகளை நம்மால் காண முடியும். யாழ் நேச்சுரல்ஸ் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு உதாரணம். இங்கே அசோக் ஜெகதீசன் அவர்களும் பிரேம் செல்வராஜ் அவர்களும் கார்ப்பரேட் வேலையை உதறித் தள்ளிவிட்டு ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டார்கள். இவர்கள் புல் மற்றும் வாழையின் நார்களால் யோகா பாயை தயாரித்தார்கள். தாவர வண்ணங்களால் துணிக்கு வண்ணம் சேர்த்தார்கள். இருநூறு குடும்பங்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பை அமைத்துக் கொடுத்தார்கள்.
பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. இதற்கிடையே குமாரபாளையத்தைச் சேர்ந்த இந்த நிறுவனம் குறித்து பிரதமர் பேசியது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று அதன் ஊழியர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
நான் நந்தினி தேவி. இப்போ மனதின் குரல் நிகழ்ச்சியில் எங்கள் அலுவலகத்தில் இருக்க எல்லாரோடையும் சேர்ந்து நாங்கள் பார்த்தோம். எங்களோட கம்பெனியை பற்றியும் நாங்கள் செய்கிற பொருட்களை பற்றியும் பிரதமர் பேசியிருந்தாரு. எங்களோட பொருட்களை அவர் அங்கீகரிச்சது எங்களுக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த பொருட்கள், அதாவது நேச்சுரல் யோகா மேட்ஸ் பண்ணுறோம், ஹெர்பல் டே யோகா மேட்ஸ் பண்ணுறோம். சுற்றி இருக்கிற ஊர் மக்கள் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கிட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து நிறைய விமன் வீவர்ஸ் வந்து முன் வந்திருக்காங்க இந்த மாதிரி வேலையை செய்ய. இங்கே எங்கள் கம்பெனிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி பர்சன்ட் வந்து விமன்ஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை யூஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுறதுனால எங்களோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லதாக இருக்குது. பிரதமருக்கு நன்றி.
என் பேர் ஜெயமேரி. எங்கள் ஆஃபீஸில் வந்து எல்லாம் இயற்கை சார்ந்தப்பட்டது தான் செய்கிறோம். அதை பற்றி மனதின் குரலில் பிரதமர் பேசினது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நாங்கள் எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் இயற்கை சார்ந்ததாக வச்சு மேட் பண்ணிகிட்ருக்கோம். பெண்களை பற்றி முன்னேற்றத்துக்காக பிரதமர் குரல் கொடுத்தது எங்களுக்கு இன்னும் பெருமையாக இருந்தது. இன்னும் நாங்கள் வளர்ச்சி அடையணுன்ற தன்னம்பிக்கையை இதில் ஊட்டிருக்கு. அதனால் ரொம்ப பெருமையாக இருக்குங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். கரூர் தவெக நிகழ்ச்சிக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி திரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் தெரிவித்துள்ளார். இன்று கரூரில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
பொதுவாகவே நம்ம ஒரு கிரௌடு நம்ம அசஸ் பண்றோம்னா அது நாங்க ஒரு ஸ்கேல் எடுப்போம். அதாவது ஒரு லூஸ் கிரௌட்னா அந்த இடத்துல வந்து ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஆள் நிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்டாண்டிங் கிரௌட், ஸ்டாண்டிங் கிரௌட்னா ஒரு ஆறுல இருந்து ஏழு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஆள் நிக்கலாம். ஒரு டென்ஸ் கிரௌட் அதெல்லாம் ஒரு four point five to five square ஃபீட்ல ஒரு ஆள் நிக்கலாம். சோ இது நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது அதே மாதிரி அந்த கிரௌடுடைய கேரக்டர் ஒரு low risk, moderate, high risk, இது மாதிரி பல கேட்டகரிஸ் இருக்குது. பொதுவாகவே ஒரு லோ ரிஸ்க் கிரௌடுனா ஒரு policeman for two fifty to three hundred people, அதான் லோ ரிஸ்க் கொடுக்கக்கூடிய பந்தோபஸ்து. அடுத்ததாக மாடரேட், மாடரேட் ஸ்கேல் இருந்ததுன்னா one policeman for hundred to hundred and fifty people. High ரிஸ்க்னா one policeman for fifty people. இங்கு இங்க இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அவங்க கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து ஐநூறு காவலர் அதிகாரிகள். அன்னைக்கு வந்து ஐஜி சென்ட்ரல் ஜோன் வந்து இங்க வந்து கேம்ப் பண்ணி ஃபுல்லா மானிட்டர் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க கம்ப்ளீட்டா.
கரூர் உயிரிழப்பு சம்பவத்திற்கு பாதுகாப்பு குறைபாடுகளே காரணம் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கரூரில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் காவல்துறையினர் பாரபட்சமாக செயல்படுவதாகவும் அவர் குறை கூறினார். முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் பங்கேற்கும் கூட்டங்களுக்கு கூடுதல் காவலர்கள் பணியமர்த்தப்படுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் பங்கேற்கும் கூட்டங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இதற்கிடையே கரூர் சம்பவம் தொடர்பாக தமிழகமே துயரத்தில் இருக்க எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அதிலும் அரசியல் செய்வதாக மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பேரிடரிலும் திரு எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்வதாக குறை கூறியுள்ளார். தவெக கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு காவல்துறையால் வழங்கப்பட்டதாகவும் திரு மா சுப்பிரமணியன் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கரூர் தவெக நிகழ்ச்சியில் நாற்பது பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இன்று கரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் காவல்துறையினர் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய தவறிவிட்டதாக குறை கூறினார். சம்பவ இடத்தில் மூன்று முறை மின்வெட்டு ஏற்பட்டதாக தெரிவித்த அவர் அப்பகுதியில் ஆம்புலன்ஸ் எதற்காக வந்தது என்பதற்கான காரணம் தெரியவில்லை என்றும் கூறினார். ஆளுங்கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திட்டமிட்டு ஏற்பாடு செய்தாரா என்றும் அவர் வினவினார். இந்த சம்பவம் குறித்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை கொண்ட அமர்வு விசாரிக்க வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டார். கரூர் உயிரிழப்பு சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமாக தலைவர் திரு ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த சம்பவம் தொடர்பாக நேர்மையான நடுநிலையான விசாரணைக்கு இது அவசியமாகிறது என்று தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர்களின் கூட்டத்திற்கு தமிழக அரசு போதிய பாதுகாப்பு வழங்குவது இல்லை என்றும் திரு ஜி கே வாசன் குற்றம் சாட்டினார். நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். சேலம் ரயில் நிலையத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ளி நகைகளை ரயில்வே பாதுகாப்புப் படையினர் பறிமுதல் செய்தனர். காஞ்சிபுரம் அரசு இசைப்பள்ளியில் விஜயதசமியை முன்னிட்டு மாணவர் சேர்க்கை நடைபெறுவதாக ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பது மீட்டர் பிரிவில் அனுஷ்கா தாக்கூர் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் ஐம்பது மீட்டர் பிரிவில் ஆட்ரியன் கர்மாக்கர் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை நான்கு தங்கம், ஆறு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டத்தில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் காதி பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கரூர் தவெக நிகழ்ச்சிக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கரூர் உயிரிழப்பு சம்பவத்திற்கு பாதுகாப்பு குறைபாடுகளே காரணம் என்று அஇஅதிமுக, பிஜேபி மற்றும் தமாக குற்றம் சாட்டியுள்ளன. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.